பொருளாதாரம் ஒரு பக்கம் இருக்க, கொடுக்கல் வாங்கல் பண்ணியிருப்பீங்க இல்லையா? உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணங்கள் வந்து சேர்ந்துடும். புதிதாக யாருக்காவது நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் தயவு செஞ்சு இந்த காலகட்டத்தில் கொடுக்காதீங்க. யாரை நம்பியும் பணம், அல்லது யாருக்கு ஜவாப் ஜாமீன் போட்டு நீங்கள் வாங்கி கொடுக்காதீங்க. வாங்கி கொடுத்தா மாட்டிக்கிடுவீங்க. உங்கள் பணத்தை கொடுத்தா வர்றது சிரமமாக போயிடும். சரிங்களா? அதனால் இந்த காலகட்டத்தில் புதிய பண பரிவர்த்தனைகள், கொடுக்கல் வாங்கல்கள் எதையும் தவிர்ப்பது மேன்மை தரும். திருமண முயற்சிகள் கைகூடி வரும். கல்யாணத்திற்கான அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடுங்க. ஜாதக ரீதியாகவும் ரெண்டாம் இடமோ ஏழாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் அந்த திருமண அமைப்புகள் அற்புதமான முறையில் கைகூடி வரும். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் இந்த சினிமா துறை, கலைத்துறை அல்லது ஏதேனும் ஒரு துறையில் வாய்ப்பு தேடிக்கிட்டு இருக்கேன், எனக்கான வாய்ப்பு கிடைக்கல, வாய்ப்பு கிடைச்சா நான் சக்ஸஸ் ஆயிடுவேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிலர் முயற்சிச்சுக்கிட்டு இருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரியான நபர்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கின்ற காலம் இந்த காலம். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம வைகாசி மாதத்திற்கான பலாபலன்கள் எப்படி இருக்கின்றது என்பதை தான் நம்ம பார்க்க இருக்கோங்க. இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த மட்டிலும் இது வந்து ஒரு பொது பலன், தமிழ் மாதத்தின் அடிப்படையிலான ஒரு பொதுவான மாத பலன் தான். எப்போவுமே ஒரு பொது பலனுடைய பலம் அப்படிங்கிறது அஞ்சுலேருந்து பத்து சதமானம், அதுக்கு மேலே அதுக்கு பெரிய வலு கிடையாதுங்க. சரிங்களா? இதை ஒரு முக்கிய அமைப்புன்னு எடுத்துக்கிட்டு முக்கிய விஷயங்கள் தலையிடக்கூடாது. இது வந்து என்னென்னாங்க, தசாபுக்தி பலன்களின் ஏற்ற இறக்கத்தை தான் காட்டும். நான் சொல்கிற பத்து பலன்னா பத்துமே உங்களுக்கு நடக்காதுங்க. எந்த தசாபுக்தி பலன் நான் உங்களுக்கு சொல்கிறது மேட்ச் ஆகுதோ உங்கள் ஜாதக தசாபுக்தியின் அடிப்படையில் அதோட தான். இப்போ கல்யாணம்னு சொல்கிறேன், இதுக்கு இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்க அப்படின்னு உங்கள் சுய ஜாதகத்தை ஒப்பிட்டு சொல்லுவேன். அந்த தசாபுக்தி நடந்தால் தான் அந்த பலன் இந்த மாதம் கிடைக்கும். சரிங்களா? அப்போ உங்கள் சுய ஜாதக தசாபுக்தியும் கையில் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பலன்களை பார்க்கிறது மிக மிக நல்லது. அன்பு நண்பர்களே, இந்த வைகாசி மாதம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு என்ன மாதிரியான ஏற்றங்களை வழங்கும், எங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள். மகரம் மகர ராசி நேயர்களே, மகரத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதம்ங்க சொல்கிற அளவுக்கு ஒரு சிறப்பான மாதமானா ஓகே தான். சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் கொஞ்சம் நிதானிச்சு இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பான மாதமாக இந்த மாதம் அமையும். சரிங்களா? முதல்ல நம்ம நன்மைகளை பார்த்துருவோம். இந்த மாதம் வந்துங்க குழந்தை பாக்கியத்திற்கு மிக மிக சிறப்பான மாதம். யாரெல்லாம் குழந்தை இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களோ, அல்லது ஒரு சிலர் வந்து மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, இந்த இந்த அம்மாவுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இல்லை இவருக்கு இந்த பிரச்சனை இருக்குது, மெடிக்கல் எடுத்து தான் குழந்தைக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரியான சில சுச்சுவேஷன்ஸ் இருக்கும். அந்த மாதிரியான நபர்களுக்கு கூட இந்த காலகட்டம் குலதெய்வத்தை ஒரு முறை நல்லா வழிபாடு செய்யுங்க. ப்ளஸ் மருத்துவம் பாருங்கள். குலதெய்வ வழிபாட்டு வழக்கம் இல்லாதவங்க மருத்துவம் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டு. சரிங்களா? இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியத்தை பெற்று தருவதற்கான ஒரு காலகட்டம். மருத்துவம் பலனளிக்கும்.
இப்போ யார் யாருக்கு அளிக்கும்? ஜாதக ரீதி ஐந்தாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகிற தசாபுக்தி யாருக்கு போகுதோ அவங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் கன்ஃபார்ம் ஆகும். சரிங்களா? அந்த விதத்துல புத்திர பாக்கியம் கைகூடி வருகின்ற ஆகச்சிறந்த காலம் இது, ஆகச்சிறந்த அற்புதமான காலம். இது ஒரு அமைப்பு. ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ரெண்டாவது இந்த காலகட்டம் ஒரு சிலருக்கு காதல் கைகூடி வரும். ஆனால் கொஞ்சம் சின்ன சின்ன ஸ்ட்ரகிளிங் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும். அதெல்லாம் தாண்டி காதல் கைகூடி வருகின்றது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கணும். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் திருமண முயற்சிகள் கைகூடி வரும். கல்யாணத்திற்கான அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் மனசுல வச்சுக்கிடுங்க. ஜாதக ரீதியாகவும் ரெண்டாம் இடமோ ஏழாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் அந்த திருமண அமைப்புகள் அற்புதமான முறையில கைகூடி வரும். அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் இந்த சினிமா துறை, கலைத்துறை அல்லது ஏதேனும் ஒரு துறையில வாய்ப்பு தேடிக்கிட்டு இருக்கேன், எனக்கான வாய்ப்பு கிடைக்கல, வாய்ப்பு கிடைச்சா நான் சக்சஸ் ஆயிருவேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிலர் முயற்சிச்சுக்கிட்டு இருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரியான நபர்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கின்ற காலம் இந்த காலம். அந்த வாய்ப்புகளை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தி கொண்டீர்கள் என்றால் நகர்வுகள் நன்றாக இருக்கும். மூணாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் நடைபெறுமானால் உறுதியாக வாய்ப்புகள் கிடைக்கும் நண்பர்களே. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? அந்த விதத்துல இந்த காலகட்டம் சிறப்பு அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, தொழில் அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் பெரிய அகலக்கால் வைக்காதீங்க. வழக்கமாக என்ன முதலீடுகள் போடுறீங்களோ அந்த முதலீடுகள்லேயே நகர்த்துங்க. தொழில் ஓரளவுக்கு நன்றாகவே நகரும். சூப்பர்னு சொல்ல முடியாது, ஆனால் பின்னடைவு இல்லாமல் நகரும். சரிங்களா? ஓரளவுக்கு மணி ஃப்ளோவும் கையில் நல்லா இருக்கும். பத்தாம் இடமும் பதினொன்றாம் இடமும் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியை நடக்கின்றது என்றால் அந்த மணி ஃப்ளோ, அந்த ஒரு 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 அமைப்பு நன்றாக இருக்கக்கூடியது மாதிரியான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன மேன்மைகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா நீங்கள் நன்றாக புரிஞ்சுக்கிடுங்க. பொருளாதாரம் ஒரு பக்கம் இருக்க, கொடுக்கல் வாங்கல் பண்ணியிருப்பீங்க இல்லையா? உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணங்கள் வந்து சேர்ந்துடும். புதிதாக யாருக்காவது நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் தயவு செஞ்சு இந்த காலகட்டத்தில் கொடுக்காதீங்க. யாரை நம்பியும் பணம், அல்லது யாருக்கு ஜவாப் ஜாமீன் போட்டு நீங்கள் வாங்கி கொடுக்காதீங்க. வாங்கி கொடுத்தா மாட்டிக்கிடுவீங்க. உங்கள் பணத்தை கொடுத்தா வர்றது சிரமமாக போயிடும். சரிங்களா? அதனால் இந்த காலகட்டத்தில் புதிய பண பரிவர்த்தனைகள், கொடுக்கல் வாங்கல்கள் எதையும் தவிர்ப்பது மேன்மை தரும்.
நீண்ட நாளாக வீடு கட்டுறது இல்லை சொத்து வாங்குறது அந்த மாதிரி ஏதேனும் முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருந்தீர்கள் என்றால் அந்த முயற்சிகள் பலிதமாகின்ற வெற்றி பெறுகின்ற காலம் இக்காலம். நீங்கள் நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். அந்த வெற்றிகள் பலிதமாகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதை அன்பர்கள் நல்ல வகையில் புரிஞ்சு வச்சுக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, ஆபரண சேர்க்கை பெண்களுக்கு அமைகின்ற ஒரு அற்புதமான காலம் இந்த காலம். அதுவும் நாலாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் நடக்குமானால் உறுதியாக அந்த ஆபரண சேர்க்கைகள் கிட்டும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? எந்த விதத்துல இந்த காலகட்டம் ஆபரண சேர்க்கைகளுக்கும் அமைப்பு நன்றாக உண்டு. ரைட். இதனை அடுத்ததாக எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஜவாப் ஜாமீன் போட்டு பணம் வாங்குறது இல்லை யாருக்கும் பணம் கொடுக்கறது இதை தவிர்க்கணும். அதே போல் உடல் நிலையில கொஞ்சம் அடிக்கடி தொந்தரவு பண்ணணும் நண்பர்களே. உடல் நிலையில் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத இந்த சீசனுக்கு ஆகாத உணவு பழக்க வழக்கத்தை அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. உணவு பழக்க வழக்கங்களில் நிதானம் தேவைங்கிறத நீங்க மனசுல வச்சுக்கிடணும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் மிக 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 நிதானம் தேவை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. ஒருவேளை ஆறாம் இடமோ எட்டாம் இடமோ பனிரெண்டாம் இடமோ சம்பந்தப்படுகிற தசை புக்தியும் நடக்குமானால் உறுதியாக உடல்நிலை தொந்தரவுகள் அதிகரிக்கும். பார்த்து தான் இருக்கணும் அப்படிங்கிறத நீங்க மனசுல வச்சுக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, அதாவது கவனமாக இருக்க வேண்டியதில் சிறப்புகள். சரிங்களா? மனம் இது இருக்கு பாருங்க, மனம் அது குரங்குன்னு நம்முடைய முன்னோர்கள் பாடிட்டு போயிருக்காங்க. எப்போ பாரு டீவியேஷன், இது சரியா வருமா தப்பா வருமா, அந்த குழப்ப உணர்வையே கொண்டுகிட்டு இருக்கும் அஞ்சு எட்டு தொடர்பு இருக்கிறதுனால. அல்லது தேவையில்லாமல் பயந்துகிட்டே இருப்பீங்க மகர ராசிக்காரங்க இந்த மாதம். அதுவும் குறிப்பாக எட்டாம் இடமோ அல்லது ஒன்றாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுது அப்படின்னா இந்த மனக்குழப்பத்தின் அளவு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு ஸ்டடியான முடிவு எடுக்க முடியாது. ஒரு முடிவை எடுத்துட்டு இது சரியா தப்பான்னு சிந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஒரு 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 தெளிவில்லாத ஒரு சூழ்நிலையோடு நகருவது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையும். அது மாதிரியான ஒரு சூழல் இது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கூடுமானம் வரையிலும் நிதானமாக இருக்க வேண்டியது அவசியம்.
அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் அமைதி காத்தல் மிக மிக சிறப்பு. மனக்குழப்பத்தோடு எந்த செயலையும் செஞ்சிடாதீங்க. அதனை அடுத்ததாக குழந்தைகளின் உடல்நிலையில கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணும். உங்கள் பிள்ளைகளுக்கு சின்ன சின்ன ஹெல்த் தொந்தரவுகள் ஏற்படும். ஆக குழந்தைகளால் சில மருத்துவ தொந்தரவுகள் ஏற்படுறது, மருத்துவ செலவுகள் ஏற்படுறது மாதிரியான ஒரு காலகட்டம். கூடுமானம் வரையிலும் குழந்தைகள் சார்ந்து கொஞ்சம் கவனித்து வச்சுக்கிட வேண்டியது மிக அவசியம். உங்கள் ஜாதகப்படியும் எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா பிள்ளைகளோட ஹெல்த்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள் வரதான் செய்யும், பார்த்துருக்கணும். சரிங்களா? அதில் கூடுதல் கவனம் தேவை. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, தொழில் சார்ந்தும் பொருளாதாரம் சார்ந்தும் சின்ன சின்ன முதலீடு போட்டு வழக்கமான முதலீடை போட்டு நகர்த்தணும். பெரிய முதலீடுகள் உள்ள போட்டிங்கன்னா வருமானம் எடுக்க முடியாது, போட்டதை மறந்துடணும். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ளாக இந்த காலகட்டம் அமைகிறது. அதில் பார்த்துருந்துக்கிடுங்க. இந்த லவ் அஃபர்ஸு, கல்யாணத்துக்கு பிறகு இந்த தேவையில்லாத தொடர்புகள், இந்த மாதிரியான சில இல்லீகல் கான்டாக்ட்ஸு இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். அதில் கொஞ்சம் நிதானிச்சு இருக்கணும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் கொஞ்சம் சரியில்லாத காலகட்டம், பார்த்து இருந்து கொள்வது மிக மிக நல்லது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. ஆக அனைத்து மகர ராசி நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.